அம்பாளுக்கு வளையலாலும் காய்கறிகளாலும் பழங்களாலும் சிறப்பான அபிஷேக ஆராதனைகள் பண்ணி அலங்காரம் செய்து மக்கள் எல்லாரும் நேற்று வந்து பார்த்துருந்தீங்கன்னா கண்கூடா அத்தனை ஜனங்களும் மகிழ்ச்சி அடைந்து அம்பாளுடைய திருவுருள் பெற்று அவர்கள் பிரசாதம் பெற்று போனதை பார்க்கும்போது அத்தனையும் மக்கள் வந்து நல்ல மகிழ்ச்சியோடு சென்றார்கள் என்பதை பார்க்கும்போது நான் ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன். ஆடி வெள்ளிக்கிழமை இன்றைக்கு ஆடி வெள்ளியோடு சேர்ந்து அமாவாசை. இந்த ஆடி அமாவாசை ரொம்ப சிறப்பு மிக்கது. மக்கள் அனைவரும் ஆலயங்களுக்கு வருவதோடு மட்டும் இல்லாமல் பல வகையான புனித நதிகளிலே போய் நீராடி அவர்களுடைய மூதாதையர்களுக்கு தர்ப்பணம் என்ற முறையிலே அவர்களுக்கு வழிபாடு செய்து வழிபடக்கூடிய ஒரு சிறப்புமிக்க அமாவாசை இது. அந்த அமாவாசையிலே அம்பாளை புனித நதிகளிலே அவர்கள் சென்று தர்ப்பணம் செய்த பிற்பாடு அம்பாளை வழிபடும் போது அம்பாளுடைய திருவருளும் பெற்று அவர்களுடைய மூதாதையர்களுக்கும் அம்பாளுடைய அருள்பாலிப்பாலே அவர்களை பற்றிருக்கக்கூடிய தீய சக்திகள் அழிந்து புனிதமடைந்து தெய்வீக ஆற்றலோடு தெய்வீக திருவழியில் அவர்களுடைய ஆத்மா அமர்ந்து பிரதிஷ்டையாகி அவர்கள் நல்வாழ்வு வாழ்வதற்கு இந்த மக்கள் அத்தனை பேரும் இன்றைக்கு தர்ப்பணம் என்ற முறையிலே செய்து அம்பாளுடைய திருவடியை வணங்கி அந்த மூதாதையர்களுடைய பிணி பீடைகள் துன்பம் துயரங்கள் மன குழப்பங்கள் அத்தனையும் சமாதானம் அடைந்து இந்த உலக மக்களுக்கு அந்த மூதாதையர்களுடைய ஆசீர்வாதம் பெற்று வாழ்வாங்கு வாழ்வதற்கு இந்த ஆடி அமாவாசை புனிதமான மாதம்.
அம்மனை தரிசிக்க இந்த அம்மனோட கருணையால் நாங்கள் இவ்வளோ தூரம் வந்திருக்கோம். இந்த அம்மனை பார்க்கணும், தரிசனம் எங்களுக்கு கிடைக்கணும்னு நாங்கள் ஒரு நிகழ்ச்சியை பார்த்து தான் இங்கே வந்தோம். எங்களுக்கு இந்த தரிசனம் கிடைச்சது இந்த ஆடி அமாவாசையில். ரொம்ப நாங்கள் வழக்கமாக துர்கை அம்மனை வணங்குறவங்க தான் எங்கள் கோயிலையும் எல்லா கோயிலையும். ஆனால் இந்த ஆடி அமாவாசைக்காண்டி எங்களுக்கு கிடைச்ச கொடுப்பனை இங்கே நாங்கள் வந்து இந்த கரூரில் இந்த அம்மனை பார்க்க வந்திருக்கோம்.
இப்படி பேசுவது திட்டமில்ல போல இருக்குது.